ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கெல்லாம் வந்து கீரிப்பூச்சி மருந்து தான் கொடுக்க போகிறோம். நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. கீரிப்பூச்சோட மருந்து பேர் சொல்லுங்கள், என்ன கம்பெனி போடுறீங்க, அடுத்தது எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் வந்து கீரிப்பூச்சி மருந்து கொடுக்கணும், இன்னும் சில பேர் வந்து மாத்திரையாக கொடுத்தீங்களா, பவுடராக கொடுத்தீங்களா, லிக்விடாக கொடுத்தீங்களா அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் கீரிப்பூச்சி மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நாங்கள் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கீரிப்பூச்சி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நாங்கள் வந்து கீரிப்பூச்சி மருந்து வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். அது எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுங்க வந்து ஒழுங்காக தீனி எடுக்காது, அதாவது மேயறது வந்து ஒழுங்காக மேயாது. நாலு வா கடிச்சிட்டு அப்படியே எனக்கு என்னான்னு நிற்குங்க. ஆடுங்க வந்து நீங்கள் எவ்வளோ தீவனம் கொடுத்தாலுமே வந்து வளரவே வளராது, அப்படியே தான் இருக்கும். நம்ம வந்து எப்போ பார்த்தோமோ அதே மாதிரியே தான் இருக்குங்க. ஆடுங்க வந்து பெருத்த மாதிரியே தெரியாது. அது ஒரு சிம்டம்ஸ் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இதுங்க முடிங்கெல்லாம் திட்டு திட்டு திட்டாக ஒரு மாதிரி தேமல் வந்த மாதிரி சேவ் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். அது திட்டு திட்டாக இருக்கும். அது இருந்தாலுமே வந்து அதுங்களுக்கு வந்து கீரிப்பூச்சி இருக்குது வயிற்றுல அப்படின்னு அர்த்தம். மூணாவது விஷயம் ஈஸியாக கண்டுபிடிக்கிறது பார்த்திங்கன்னா, அதுங்க வந்து அதாவது மணி கொத்தா எப்படி இருக்கும் அதே மாதிரியே வந்து புழுக்கையை போடுங்க. தனித்தனியாக போடாது, ஒன்று ஒன்று ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகி கொடி கொடியாக போடுங்க புழுக்கையை. அது ஒரு விஷயம் இருக்குது. அதில் நம்ம நிறைய விஷயத்த வந்து சொல்லியிருக்கோம். வாலாட்டிக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறோம். பேன் இருந்தாலும் வாலாட்டும், கீரிப்பூச்சி மருந்து இருந்தாலும் வாலாட்டும். இதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ். அடுத்து நிறைய இப்போ கீரிப்பூச்சி ஆயிடுச்சு, நிறைய பெருத்து போச்சு அப்படின்ற கணக்குக்கு வரும்போது அதுங்க சாணியோடையே சேர்ந்து வெள்ளை வெள்ளையாக புழு புழுவாகவே போட ஆரம்பிச்சிடுங்க. அதுவுமே வந்து நல்ல ஹை லெவலுக்கு வந்து புழுவெலாம் முத்திடுச்சுனாக்கா வந்து அதுங்க வந்து சாணியோடையே சேர்ந்து வெள்ளை வெள்ளையாக புழு புழுவாக ஒரு மாதிரி வந்து போடுங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், கன்ஃபார்மாக வந்து கீரிப்பூச்சி இருக்குது ஆடுங்களுக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இதை வச்சு தான் வந்து நாங்கள் கீரிப்பூச்சி வந்து மருந்து வந்து போடுறது. இத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் போடணும், இப்போ இப்போ தான் போடணுன்னு கணக்கு பண்ணி போடுறது கிடையாது. நாங்கள் இப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் இப்போ லாஸ்ட்டாக போட்டு ஒரு மாதம் கூட ஆகலை, இன்னும் ஒரு மாதம் முடியல, அதுக்காட்டுமே மறுபடியும் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுங்கள்லாம் வந்து அந்த புழுக்கையை வந்து கொடி கொடியாக போடுறானுங்க, கொடியோடு சேர்ந்து அந்த புழுவும் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வயலுக்கெல்லாம் போயிட்டு நாலு வா கடிச்சிட்டு அப்படி அப்படியே நின்றுக்கிறானுங்க. ஆடுங்கள்லாம் பார்த்தா ஒரு நம்ம வைக்கிற தீவனத்துக்கு தீனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு பெருக்கும், அப்படியே இருக்கானுங்க. அப்புறம் பார்த்தாக்கா சாணி இப்படி போட ஆரம்பிச்சிட்டானுங்களா, சரி இது வந்து கீரி பூச்சி கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இன்னும் ஒரு மாதமே முடியாத காலகட்டத்தில் மறுபடியும் இப்போ கொடுக்க போகிறோம். போன நட பார்த்தீங்கன்னா நம்ம மெடிக்கலில் வாங்கி போட்டோம். அது வந்து அந்த அளவுக்கு அந்த மருந்து வேலை செஞ்சுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, அந்த அளவுக்கு திருப்தியாக இல்லை எங்களுக்கு. நாங்கள் ஜிஹெச்சில் தான், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் எப்பயுமே வந்து ஆடுங்களுக்கெல்லாம் மருந்து வாங்கி போடுவோம். போன டைம் வந்து மெடிக்கலில் வாங்கி போட்டோம். அந்த அளவுக்கு அது வேலை செஞ்சுதா அப்படின்னா எங்களுக்கு வந்து அது செய்யலை அப்படின்னு தான் சொல்லலாம்.
நிறைய பேர் அந்த மருந்தோட பேர் கேட்டிருந்தீங்க, என்ன கம்பெனி போடுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள் அப்படிருந்தீங்க. எங்களுக்கு மருந்து போட்ட மறுநாளே தெரிஞ்சிடும் அதுங்களுக்கு வந்து வேலை செஞ்சுருக்கு வேலை செய்யலை அப்படின்ட்டு. அதை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம். எனக்கு வந்து அது திருப்தியாக இல்லை, அதனால நான் அந்த பேரை சொல்லலை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தீங்கன்னா மருந்து வந்து மாறி மாறி வரும். அதாவது சில மருந்து வந்து பால் மாதிரியே இருக்கும், பால் எப்படி இருக்குது அதே மாதிரியே இருக்கும் பால் கலருக்கு. சில மருந்து வந்து தண்ணியாகவே இருக்கும், அதாவது வாட்ரு ஓம வாட்டருன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியே இருக்கும். சில மருந்து வந்து ஒரு மாதிரி எல்லோ கலராக அது மாதிரி வந்து 3 விதமான மருந்து வந்து எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் போட்டிருக்கோம். அது வந்து ஒவ்வொரு நடையும் வந்து மாற்றி மாற்றி போட்டால் தான் அதுங்களுக்கு வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நடை இந்த மருந்து போட்டால் மறுநடை போடும்போது வேறு மருந்து கொடுத்தா தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த நடை நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் மருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம், அதை தான் போட போகிறோம். இது வந்து வெறும் வயிற்றுல தான் போடணும். காலையில் வந்து தீனிலாம் நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல தான் கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுங்களுக்கு 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்துக்கு வந்து தண்ணி கொடுக்கக்கூடாது. தண்ணி வந்து ஆடுங்க குடிக்கக்கூடாது. அப்போ தான் வந்து அதுங்களுக்கு நல்லா ஃபுல்லாக வந்து வேலை செய்யும் அந்த மருந்து. தண்ணி மட்டும் குடிக்காமல் பார்த்துக்கணும். தீவனம் வந்து 2 மணி நேரத்துக்கு வந்து கொடுக்கக்கூடாது, எதுவுமே சரி கொடுக்கக்கூடாது. நம்ம வந்து எம்எல் கணக்கு அதெல்லாம் சொல்ல முடியாது, சில கம்பெனிக்கு தகுந்த மாதிரி மாறும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற மருந்து எல்லாம் ஒரே மாதிரியான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது, வேறு வேறு மாற்றி மாற்றி தான் கொடுப்பாங்க. அது எம்எல் கணக்கெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் டாக்டர்கிட்ட வாங்கும்போது நீங்கள் வந்து கொடியாடு வளர்க்குறீங்களா, நாட்டாடு வளர்க்குறீங்களா, செம்மறியாடு வளர்க்குறீங்களா அப்படின்னு கேட்டு எப்படி கொடுக்கணுங்கிற இன்ஃபர்மேஷனை நீங்கள் தான் வந்து கலெக்ட் பண்ணிக்கணும். எல்லோரும் யூடியூப்பை பார்த்து வந்து கீரிப்பூச்சி மருந்து கொடுத்துடலாம் அப்படின்னு மட்டும் தப்பாக நினைக்காதீங்க. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, பேன் மருந்து வச்சுட்ட வந்து வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா இது வந்து தோலில் தான் வைக்கணுமா மேலே தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுமாரி அது மேலே வைக்கணுமா உள்ளுக்கு கொடுக்கணுமா இல்லை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னே தெரியாமல் யூடியூப்பை பார்த்து மட்டும் நீங்கள் எந்த மருந்துமே கொடுக்காதீங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு பேன் மருந்து வேணும்னா பேன் மருந்துன்னு கேளுங்க, அது எப்படி வைக்கணுங்கிற இன்ஃபர்மேஷனை அங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. மெடிக்கலில் வாங்கினாலும் அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. யூடியூப்பில் வந்து எல்லோரும் இதை பண்ணாங்க நான் வந்து இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் தான் நடக்கும். யூடியூப்பை பார்த்து என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி பேன் ஆடுங்களுக்கு பேன் மருந்து வைக்கணும் இப்படி ஒரு விஷயம் இருக்குது, கீரிப்பூச்சி மருந்து கொடுக்கணும் இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அவங்க செய்யறதையே பார்த்து செய்யணும்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு தப்பு தான்ப்பா நடக்கும். நிறைய பேருக்கு வந்து பண்ணையே காலி பண்ணவங்களாம் இருக்காங்க. யூடியூப்பை பார்த்து வந்து நான் ஆடு வளர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குற மருந்தே நம்மளும் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கொடுக்க வேண்டியது. என்ன அளவு ஏது அளவு எந்த ஆட்டுக்கு எப்படி கொடுக்கணும் அது வந்து யூடியூப்பில் சொல்கிறவங்களும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வளர்க்குறது வேறு ஆடாக இருக்கும், நீங்கள் வச்சுருக்கிறது வேறு ஆடாக இருக்கும், உங்கள் ஆடோட எடை கணக்கு வேறு மாதிரி இருக்கும், அவங்க வச்சுருக்க ஆடோட எடை கணக்கு வேறு மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் அதையே பார்த்துட்டு போய் உங்கள் ஆட்டுக்கு வந்து ஃபாலோ பண்ணும்போது அது கண்டிப்பாக தப்பு வரதான் செய்யும்.
நாங்கள் வைக்கிற அதே கம்பெனி மருந்து தான் நீங்கள் வைக்கணுங்கிறது கிடையாது. உங்கள் ஏரியாவில் உங்கள் மெடிக்கலில் உள்ள உங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என்ன மருந்து கிடைக்குதோ, பேன் மருந்து, அதாவது பேன் மருந்துனா பேன் மருந்துன்னு கேளுங்க. அப்புறம் வந்து கீரிப்பூச்சி மருந்துனா கீரிப்பூச்சி மருந்துன்னு கேளுங்க. சீதோஷண நிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே உள்ள தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கங்கே மருந்து கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு சாம்பிளுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஆடு போட்ட வந்து புழுக்க தான் இது. எப்படி மணிமணியாக கொத்து, அதாவது மணிமணியாக கோத்த மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம கழுத்துலலாம் மணி போட்டிருப்போம் இல்லையா, அந்த மணி கோத்தா எப்படி இருக்குமோ அதேமாரி தான் வந்து போடும். அந்த புழு கூட இருக்குது பாருங்கள், வெள்ளையாக புழு இருக்குது பாருங்கள். இப்படி தான் வந்து கொடி கொடியாக போடும், தனித்தனியாக இருக்காது. ஒன்றோட ஒன்று ஜாயிண்டாக இருக்குன்னா தான் இது வந்து புழு இருக்குதுன்னு அர்த்தம். போனட போட்ட மருந்து வந்து எங்களுக்கு வேலை செய்யலை, அது தொட்டு தான் இந்த அளவுக்கு வந்தது. இங்கே பாருங்க, பாம்பாட்டம் இப்படிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஆடுங்களுக்கு புழு வந்து 100% இருக்குது. அதேமாரி மறுபடியும் சொல்கிறேன், யூடியூப்பை பார்த்து மட்டும் யாரும் வந்து எந்த பிஸ்னஸுக்கும் வந்து நீங்கள் வந்து முயற்சிக்காதீங்க. இப்போ வந்து நம்ம தான் மருந்து போட போகிறோம். இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கிட்டு வந்த மருந்து, இதுக்கு பேரெல்லாம் கிடையாது. நம்ம வந்து இந்த இப்போ போன இடம் போட்டது மெடிக்கலில் வாங்கி போட்டது வந்து பார்த்திங்கன்னா பால் மாதிரி திக்னஸாக இருந்துச்சு. அதுவுமே வந்து நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கி போட்டிருக்கோம். இப்போ வந்து தண்ணி மாதிரி ஓம வாட்டர் மாதிரி இருக்கிறது தான் நம்ம வந்து இப்போ போட போகிறோம். அதாவது எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 கிலோவுக்கு 1 ml. நல்லா கவனிச்சுக்கோங்க, 4 கிலோவுக்கு 1 ml வந்து நம்ம வளர்க்குற ஆட்டுக்கு போட சொல்லியிருக்காங்க. நம்ம வளர்க்குறது நாட்டாடு வளர்க்குறோம், அதுக்கு வந்து 4 கிலோவுக்கு 1 ml போட சொல்லியிருக்காங்க. அதை தான் போட போகிறோம். அடையாளம் வைக்கிறதுக்காக நெயில் பாலிஷ் வச்சுருக்கிறேன். போட்ட ஆட்டுக்கு அப்படியே கொம்பில் வந்து நெயில் பாலிஷ் தடவி விட்டுட்டா நம்ம இதெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு அடையாளம் தெரியும். அதுக்காக தான் நெயில் பாலிஷ். இப்போ வாங்க நம்ம அந்த கீரிப்பூச்சி மருந்து போடலாம். நாங்கள் 2 பேர் தான் போட போகிறோம். போடும்போது ரொம்ப கவனமாக போடணும். கீரிப்பூச்சி மருந்தெல்லாம் கண்ணுலலாம் பற்றாமல் போடணும். ரொம்ப சேஃப்டியாக போடுங்க. நம்ம காலையில் 7 மணிக்கெலாம் மருந்து போட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ஒரு 10:30 மணிக்கு தான் ஆடு ஓட்டிகிட்டே போனோம். அது வரைக்குமே தண்ணிலாம் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. ஆனால் சாயந்தரமாக ஓட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆடுங்க வந்து அப்படி மேய்ஞ்சிதுப்பா, சூப்பராக மேய்ஞ்சி வயிறெல்லாம் ஃபுல்லாக நம்ம எப்போதும் மேய்க்கிற வயலே தான் மேய்ச்சோம். அதுங்க வந்து அப்படி மேய்ஞ்சி ஆடுங்கெல்லாம் பார்த்தா ஒரு சுறுசுறுப்பாகவே இருந்துச்சு. இந்த இதெல்லாம் வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து வீடியோ போடணும்னு இது வந்து வீடியோ வந்து லேட்டாக தான் வந்து எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சாயந்தரம் நம்ம எப்பயுமே மருந்து போட்ட உடனே ஒரு செக்கிங் பண்ணுவோம், ஆடுங்கெல்லாம் நல்லா இருக்குதா, நல்லா இருந்ததுக்கப்புறம் தான் வந்து வீடியோ போடணும் அப்படின்னு ஒரு செக்கிங் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த மருந்து வந்து வேலை செஞ்சிருந்துச்சு. ஆடுங்கெல்லாம் சூப்பராக மேய்ஞ்சானுங்க. நம்ம எப்போதும் மேய்க்கிற இடத்துல தான் மேய்ஞ்சிருந்தோம், அதே பிள்ளை தான் தின்னானுங்க. ஆனால் அன்றைக்கி வந்து வயிறெல்லாம் ஃபுல்லாக நல்லா சூப்பராக மேய்ஞ்சிட்டு வந்தானுங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம மொதல் நாள் 2 ஆட்டுக்கு போட்டுட்டு செக் பண்ணிவிட்டு தான் நம்ம மறுநாள் எல்லா ஆட்டுக்குமே எந்த மருந்தாக இருந்தாலும் கொடுப்போம். அது மாதிரி செக் பண்ணிவிட்டு தான் போடணும். நம்ம வாங்கிட்டு வந்தோடனே எல்லா ஆட்டுக்கும் போட்டோம்னா ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துச்சுன்னா எல்லா ஆடும் பாதிக்கும். அதனால் எந்த மருந்து வாங்கிட்டு வந்தாலும் ஒரு ஆட்டுக்கு 2 ஆட்டுக்கு மொதல் நாள் செக் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து எல்லா ஆட்டுக்கும் போடுங்கப்பா.
எல்லாம் காலையிலே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ தூங்கிட்டு இருக்கும்போது போட்டால் கடகடன்னு போட்டுடலாம். அங்கேயும் இங்கேயும் அலையாமல் ஒரே இடத்துலையே எல்லோரும் இருப்பாங்க. அதனால் கடகடன்னு போட்டுடலாம். நம்ம வந்து 5:45க்கெல்லாமே ஆட்டுக்கொட்டாய்க்கு வந்துட்டோம். 5:45 6 மணி அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆட்டுக்கொட்டாய்க்கு வந்துட்டோம். போட்டு முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மணி 7:30 ஆயிடுச்சு. நம்ம வச்சுருக்கிறது இப்போ ஒரு 55 குட்டியெல்லாம் சேர்த்து ஒரு 60 ஆடு கிட்டத்தட்ட இருக்காங்க. நம்ம கொடுத்ததெல்லாம் போக நம்ம உடுக்கியோட பிள்ளைக்கும் போடுறோம். உடுக்கியோட பிள்ளைக்கெல்லாம் வந்து 1 ml மட்டும்தான் கொடுக்குறோம். 1 mlக்கு கம்மியாகவே தான் கொடுக்குறோம். அதெல்லாம் போட்டு ஒரு 1.5 மாதம் தான் ஆகுது. நம்ம மாதத்து கணக்கெல்லாம் கணக்கு கிடையாது. 1 கிலோவுக்கு, அதாவது 4 கிலோவுக்கு 1 ml, அதுதான் கணக்கு. இவனுங்கெல்லாம் ஒரு 4 கிலோ 4 கிலோ இருப்பானுங்க. 4 கிலோ கூட தான் இருப்பானுங்க. அதனால் 1 ml கொஞ்சம் கம்மியாக தான் போடுறோம். இந்த மருந்தை வந்து கம்மியாக போட்டாலும் போடலாம், கூட போட்டுட்டோம்னா ஆட்டோட உயிருக்கே ஆபத்து. அதை வந்து ஞாபகமாக வச்சுக்கோங்க. அவங்க வந்து கொஞ்சம் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறதுனால வீடியோக்கு வரத்துக்கு கொஞ்சம் கூச்சப்பட்டாங்க. இருந்தாலும் நம்ம வீடியோவை வந்து செல்லை வந்து ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சதுனால அங்கங்கே வரதான் செய்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ மேலே பரணை மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் போட போகிறோம். எல்லாம் வந்து கீழே குதிக்கிறானுங்க. மருந்து போட போகிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. எல்லாம் கீழே குதிக்கிறானுங்க. இதுவே நம்ம ப்ரோட்டீன் டானிக்கு, சத்து டானிக்கெலாம் கொடுக்கும்போது வந்து அழகாக வாங்கி குடிப்பானுங்க. ஆனால் இந்த கீரிப்பூச்சி மருந்து இதெல்லாம் கொடுக்கும்போது வந்து லிவர் டானிக்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. சளி டானிக்லாம் கொடுத்தோம்னா ஒரு மாதிரி இருக்கும் போல இருக்குது. அதெல்லாம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பானுங்க. இப்போ பரணை மேலே ஏறுறான் பாருங்கள் வெள்ளையன். அவன் நம்ம வந்து ஒரு ஆட்டுக்கு மருந்து போட ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் நாங்கள் எங்கள் பின்னாடியே தான் சுற்றுறான் அவன். அது வந்து பொட்டைக்குட்டி, அது வந்து கூடயே தாங்க சுற்றுச்சு. நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அது வரைக்கும் 1.5 மணி நேரமாக சுற்றிக்கிட்டு தான் இருந்துச்சு எங்கள் கூட. நம்ம மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நம்ம பெரும்பாலும் போட்டு முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் பேர் தான் இருக்கானுங்க. இந்த மருந்தோட சுமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். மயக்கம் வர ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் நேரத்தில். நம்ம வந்து கண்ணாடி மாஸ்க் இதெல்லாம் போட்டுட்டு தான் போடுவோம். <laughs> நம்ம வீடியோக்கு வரதுனால இதெல்லாம் கைட்டியாச்சு. நம்ம புடவையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தூக்கி சொருவிட்டு தான் வந்திருக்கோம். ஏன்னா மருந்து போடும்போது டிஸ்டர்பன்ஸாக அப்பப்போ தூக்கி தூக்கி சொருவ முடியாதுங்கிறதுனால தூக்கி சொருவிட்டு வந்திருக்கேன். என்னோட வீடியோக்கு இப்படியே வந்திருக்காங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. இதுக்கே நான் வந்து 4-5 ஊக்கெல்லாம் போட்டு அவுறாமல் இருக்கும்னு பின் பண்ணிட்டு தான் வந்துருக்கிறேன். ஏன்னா இப்படி போடும்போது நம்ம வந்து கடகடன்னு வந்து ஈஸியாக மருந்து போட முடியும். நம்ம புடவைய அப்பப்போ தூக்கி சொருவிட்டு இருந்தோம்னா, பிடிச்சிட்டு இருந்தோம்னா வேலைக்காகாது. அதனால தான் அப்படி இருக்கேன். இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். நம்ம வீடியோ ஆரம்பத்திலேயே வந்து இதை சொல்லியிருக்கணும். நல்ல வேளை எனக்கு எப்பயாவது ஞாபகம் வந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மருந்து வந்து என்னென்னத்தை கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரிப்பூச்சி, அப்புறம் நாடாப்புழு, அப்புறம் சுருட்டு புழுன்னு ஒன்று இருக்குது. புழு வகையிலே நிறையா வெரைட்டி இருக்குது, அதையும் கேட்கும். அப்புறம் மேலே வந்து பேனு, உண்ணி இதெல்லாம் இருந்துச்சுன்னா கேட்கும். அந்த முடி திட்டு திட்டாக கொட்டுதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த மருந்தால் மாறும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மருந்து வந்து எல்லா விதமான இதையும் வந்து சரி செய்யும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து மாதம் மாதம் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இதை போட்டுட்டு ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆடுங்கெல்லாம் சாயந்தரம் மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். மணி வந்து 8:05 ஆகுது. வீடியோ வந்து இப்போ தான் எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து நெட்வொர்க் இஷ்யூ நிறையா இருக்கிறதுனால வீடியோ வந்து டக்குன்னு வந்து டவுன்லோட் ஆக மாட்டேங்குது. நான் வந்து நேற்று போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா 6:15க்கு ஷெடியூலில் வச்சு ஏற்றினேன். ஏறினது பார்த்தீங்கன்னா 10:30க்கு தான் வந்து ஏறிச்சு. அதுக்கப்புறம் வந்து வியூஸ் வந்து போக மாட்டேங்குது அந்த அளவுக்கு. அன்டயத்தில் வந்து நம்ம வீடியோ டவுன்லோட் பண்ணுறதுனால வந்து வியூஸ் வந்து குறையுது. இப்போ இந்த வீடியோ வந்து நாளைக்கு காலையில் 10 மணிக்கு வந்து நான் வந்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மணி ஏன்னா இப்போயே வந்து 8:15 ஆக போகுது இல்லையா? இப்போ போட்டோம்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக வேறு இருக்குது. அதனால் ஏறத்துக்கு பார்த்திங்கன்னா 12 ஆகும், 1 ஆகும். அதுக்கப்புறம் வந்து வீஸ் போகாது. அதனால் நாளைக்கு காலையில் 10 மணிக்கு போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேதி வந்து 21 ஜூன் 21 வெள்ளிக்கிழமை. இது வந்து இன்றைக்கி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நாளைக்கு சனிக்கிழமை அன்றைக்கி காலையில் 10 மணிக்கு தான் இந்த வீடியோ வரும். கீரிப்பூச்சி மருந்துலாம் கொடுத்துட்டு நம்ம வந்து வேப்பந்தழை கொஞ்சம் வந்து கட்டி விட்ருக்கோம். அதுவும் வந்து சேர்ந்து சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். நிறைய பேர் வந்து வேப்பந்தழை வச்சாலே வந்து கீரிப்பூச்சி வந்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் உண்மை தான். நம்ம என்ன தான் கீரிப்பூச்சி மருந்து கொடுத்தாலுமே அது வந்து எப்போயே இருந்தாலும் நம்ம அடர் தீவனம்லாம் வைக்கிற முடியாது, அது கீரிப்பூச்சி வந்துடும். நம்ம வந்து ரெகுலராக வேப்பந்தழை எப்பயுமே வச்சுக்கிட்டு தான் இருக்கிறது. அது வந்து இப்போ இன்றைக்கி வந்து பூச்சி மருந்து போட்டதுக்கப்புறம், கீரிப்பூச்சி மருந்து போட்டதுக்கப்புறம் ஒரு 4-5 இடத்துல தழை வெட்டி போட்டிருக்கோம். அதுதான் தின்னுட்ருக்கானுங்க. அது மேய்ஞ்சிட்டு வந்து தின்னுட்ருக்கானுங்க. வயலுக்கெலாம் போய் மேய்ஞ்சிட்டு வந்து தின்னுட்ருக்கானுங்க. நம்ம இவ்வளோ நாள் போட்ட வீடியோலேயே இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஆனால் முக்கியமான விஷயத்தை கண்டிப்பாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதுக்கெலாம் நம்ம போக போக வீடியோவிலேயே பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டிய பதிலாக இருந்தால் நம்ம கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணிடுவோம். நம்ம வீடியோவாக போட்டால் தான் அவங்களுக்கு புரியுங்கிற விஷயத்த மட்டும் வந்து வீடியோவாக போடலாம். அதனால் நிறைய விஷயத்த வந்து வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நீங்கள் லைக் பண்ணால் தான் என்னோடய வீடியோ வந்து வியூஸ் வந்து நிறையா போகும். ஏன்னா லைக் போட போட தான் வந்து வியூஸ் வந்து யூடியூப்பில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதனால் லைக் போடுங்க கண்டிப்பாக. இன்னும் நிறைய பேர் வந்து ஃபோன் நம்பர் கேட்குறீங்க. ஃபோன் நம்பர் வந்து நம்ம வந்து ஃபோன் நம்பர் கொடுக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அடுத்து நிறைய பேர் வந்து ஆடு கேட்டிருக்கீங்க. ஆடும் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கிறோம். அது நிறைய பேர் கேட்டிருக்கிறதுனால யார் யாருக்கு கொடுக்குறதுன்றத புரியல. அது வந்து கண்டிப்பாக ஆடு கொடுப்போம் எல்லாருக்குமே. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக கொடுப்போம்ப்பா.